Necessity is the mother of இன்வென்ஷன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், முருங்கைக்காயை எடுக்கிறதுக்கு தொரட்டி இல்லைன்ட்டு எங்கள் அப்பா முருங்கை மரத்தில் இருந்து ஒரு டியூப்லைட் ஸ்டாண்டை வச்சு முருங்கைக்காயை பறிச்சுட்டு இருக்காரு. இந்த முருங்கை மரத்துக்கு பின்னாடி ஒரு அழகான கதை இருக்குங்க, கேளுங்க. எங்கள் அம்மம்மா இறப்பதற்கு கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி இந்த முருங்கை விதைகளை எங்கள் அம்மா கிட்ட கொடுத்தாங்க. எங்கள் அம்மா அப்போ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஹெச்எம்மாக வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அங்கே மதிய உணவு போடுவாங்க குழந்தைங்களுக்கு. இந்த முருங்கை விதைகளை வளர்த்தா அதில் கிடைக்கிற கீரை காய் எல்லாமே குழந்தைங்களுக்கு சத்து, அதனால் உங்கள் பள்ளிக்கூடத்தில் வளர்த்துக்கோப்பா அப்படின்ட்டு எங்கள் அம்மம்மா சொன்னாங்க. ஆனால் ஸ்கூலில் வந்து இதில் கம்பளி பூச்சிலாம் வரும் இல்லையா, அந்த மரம் வளர்ந்தா, ஸோ வளர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அப்புறம் எங்கள் அம்மம்மாவும் தவறிட்டாங்க. எங்கள் அம்மா இந்த விதைகளை பத்திரமா வீட்டில் தான் வச்சுருந்தாங்க. பின்னாடி வீடு ஒதுக்கும் போது ஒரு டைமு மொட்டை மாடியில் இருந்து விதை விதைகள் கீழே விழுந்துருச்சுங்க. பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி ஒரு சின்ன இடம் இருக்குது, அங்கே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு ஒரே கவலை. ரொம்ப மாதங்கள் கழித்து பார்த்தா ஒரு சின்ன மரம் அழகாக வளர்ந்து வந்துட்டு இருந்துச்சுங்க. அது இந்த முருங்கை மரம் தான். அந்த அடிக்கிற வெயில்லையும் கொட்டுற மழையிலையும் ஏதோ ஒரு விதை மட்டும் தப்பி பழச்சு மரமாக வளர்ந்து நிற்கிது. இது எங்கள் அம்மம்மாவே எங்கள் அம்மாவுக்கு துணைக்கு நிற்கிற மாதிரி எங்கள் அம்மா உணர்றாங்க. இதிலேருந்து ஒரு அழகான லைஃப் லெசனும் நம்ம கற்றுக்கலாங்க. உங்களை யார் தூக்கி போட்டாலும் சரி, நீங்கள் வளரணும்னு முடிவு பண்ணிட்டா உங்கள் வளர்ச்சியை யாராலும் தடுக்க தடுக்க முடியாது. The universe gives what you want. So இந்த முருங்கை மரத்தில் இருந்து நாமளும் ஒரு நல்ல லைஃப் லெசனை கற்றுக்கலாம்.